இன்னைக்கு லஞ்ச் பாக்ஸ் மெனுல என்ன ஸ்பெஷல் பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா ப்ரான் பிரியாணி. என் பசங்களுக்கு ரொம்பவே பிடிச்சது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக் பொடி மாஸ். இது எப்படின்னா ப்ரான் பிரியாணிக்கு மேலே தூவி சாப்பிட்டோம்னா வேற லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். பேக் பண்ணும்போது காட்டுறேன். ப்ரான் பிரியாணி வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி பண்ணி போட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வைஸும் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். இதை பற்றின ரெசிபி வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
இன்னைக்கு என்னம்மா ஸ்பெஷலு?
இன்னைக்கு உங்களுக்கு பிடிச்ச ப்ரான் பிரியாணி தான்டா ஸ்பெஷலு. ரொம்பவே நல்லா வந்திருக்கு.
வா,
மிச்சம் வைக்காம சாப்பிட்டு வரணும், சரியா?
ஓகேம்மா. செம்மையா இருக்கே பார்க்கும்போது.
பார்க்கும்போது நல்லா இருந்தா சாப்பிடும்போது இன்னும் நல்லா இருக்கும், சரியா?
ம்,
இப்பெல்லாம் மட்டும் வாயை மூடிட்டு இருப்பியே.
பிடிச்ச மாதிரி செஞ்சா அப்படிதாம்மா.
ம் எல்லாமே எனக்கு பிடிச்ச மாதிரி தான் செய்யறேன், ஆனா உனக்கு மட்டும் பிடிக்க மாட்டேங்குதே.
இது எங்களுக்கு பிடிச்சிருக்கு.
ஓ அப்படியா? எல்லாத்தையும் சாப்பிட்டு பழகணும் தங்கம். எக் பொடி மாஸ் பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு மேலே இதை வச்சு சாப்பிட்டு பாருங்க, வேற லெவல்ல இருக்கும்.
ஆனால்.
வீட்லேயும் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ப்ரான் பிரியாணி பண்ணிட்டு எக் பொடி மாஸ் மாதிரி பண்ணி சாப்பிட்டீங்கன்னா. இன்னைக்கு ஸ்பெஷல் இந்த ப்ரான் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி தாங்க. ப்ளஸ் எக் பொடி மாஸும் சேர்த்து சாப்பிட்டா வேற லெவலில் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்க. இன்னைக்கு உங்க வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பை.